அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக வந்தாலும் தலைவலி தான் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு பெரிய ட்விஸ்டே காத்துட்ருக்கு அப்படின்னு ரெடியாகி இருக்கிறாரு ஸ்டாலின் அப்படின்னே கூட சொல்லலாங்க. பேசிக்காக எந்த விஷயத்தில் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போகிறாங்க, எந்த எந்த கட்சியோடு அவங்க வந்து கூட்டணி வைக்க போகிறாங்க, அவங்களுடைய தே மார்க்கமான முடிவு என்ன அப்படின்றத பற்றியும், தேமுதிக எதற்காக அவர் வந்து தலைவலி அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதற்கான பின்னணி தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக பெரிய ட்விஸ்ட் வந்து திமுகவுக்கு இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னும் தொடர்ந்து பல்வேறு த பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணியை இறுதி செய்யக்கூடிய முடிவில் இருக்காரு மு க ஸ்டாலின். தேமுதிக கூட்டணிக்கு வந்திருக்கிறதுனால விசிக மதிமுக கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அவர்கள் அதிருப்தி அடையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால திமுக தலைமை அந்த கட்சிகளுடன் பேச்சு நடத்தி வருவதாக சொல்றாங்க. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா மூன்று மாதங்களே இருக்குங்க. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் தங்களுடைய தேர்தல் பணிகளை தீவிரமாக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த முறை நான்கு கட்சிகளுக்கு இடையில நேரடி போட்டி உருவாகக்கூடிய சூழல் உருவாகியிருக்கிறது. இதனால கூட்டணி பேச்சுவார்த்தைகள், வேட்பாளர் பட்டியல் தயாரிப்பு, தேர்தல் அறிக்கை தயார் செய்தல் போன்ற பணிகள் மிகவும் வேகமாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே திமுக கனிமொழி தலைமையில பத்து பேர் கொண்ட குழுவை அமைத்து தேர்தல் அறிக்கை தயாரிப்பை தொடங்கி இருக்காங்க. வழக்கம் போல இந்த தேர்தல்லையும் மிகப்பெரிய கூட்டணி பலத்துடன் திமுக தேர்தலை சந்தித்திருக்கிறது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக, கொமதேக, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில இருக்காங்க. மேலும் தனியரசு, கருணாஸ், தமிமுன் அன்சாரி உள்ளிட்ட அமைப்புகளின் தலைவர்களும் உடன் இருக்காங்க. மேலும் கூடுதலா இதுவரை திமுக கூட்டணியில் சேராத பிரேமலதா விஜயகாந்தின் தேமுதிக இணையலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த நிலையில பிரேமலதா வரவால திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டசபை தேர்தலில் திமுக நூற்றி எழுபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு காங்கிரசுக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் மற்றும் பிற கூட்டணி கட்சிகளுக்கு முப்பத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த தேர்தலில் திமுக நூற்றி முப்பத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தாங்க. அதே போன்ற கணக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் தொடர விரும்புகிறாங்க திமுக.
ஆனா இந்த முறை தேமுதிக மட்டும் இல்லாம மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான பாமக பிரிவு, கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் போன்ற புதிய கட்சிகள் கூட்டணியில இடம்பெறும் சூழல் உருவாகியிருக்கிறது. இதனால திமுக தாங்கள் போட்டியிடும் தொகுதிகளின் எண்ணிக்கையை நூற்றி எழுபத்தி நான்குல இருந்து நூற்று எழுபதாக குறைக்க திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மீதம் இருக்கக்கூடிய இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு பகிர வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டிருக்கிறது. ஊடகங்கள்ல வெளியாகியிருக்கக்கூடிய தகவலின்படி திமுக நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிடலாம் அப்படின்னும், காங்கிரசுக்கு இருபத்தி ஐந்து, விசிக, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் தலா ஆறு, மக்கள் நீதி மய்யம் மூன்று, தேமுதிக ஆறு தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்ய இடம், பாமக ராமதாஸ் நான்கு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மூன்று, மனிதநேய மக்கள் கட்சி இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கடைசி நேரத்தில் இணையும் கட்சிகளுக்காக இரண்டு அல்லது மூன்று தொகுதிகளை திமுக ஒதுக்கி வைத்திருக்கிறதாகவும் தகவல்கள் வந்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல தான் ஒரு சிக்கல் இருக்கிறது. அதாவது கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடுதலாக ராமதாஸ், தேமுதிக, கமலஹாசன் ஆகியோர் வந்திருக்கிறதுனால அவர்களுக்கு மிக குறைந்த அளவு தொகுதிகளை கொடுத்தாலும் ஏற்கனவே கூட்டணியில இருந்த மதிமுக, விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் தொகுதிகளை குறைக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமா அந்த கட்சிகள் அதிருப்தி அடையக்கூடும் அப்படிங்கிறதுனாலையும் கடைசி நேரத்துல கூட்டணியில் குழப்பம் வரலாம் அப்படிங்கிறதுனாலையும் அந்த கட்சிகளை சமாதானப்படுத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகளை திமுக தலைமை தொடங்கி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான கூட்டணி வியூகங்களை அதிமுக தற்போது தீவிரப்படுத்தி இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் எடப்பாடியில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்துல முக்கிய சந்திப்புகள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மிழலை நாடு மக்கள் கட்சியின் மாநில தலைவர் விவேகானந்தர் இபிஎஸ் நேர்ல சந்தித்து வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு தங்களுடைய கட்சி முழு ஆதரவு அளிப்பதா அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தார். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கும் மேலாக இருக்கக்கூடிய நிலையில சிறிய கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதன் மூலமா தனது பலத்தை நிரூபிக்க அதிமுக தற்போதே களமிறங்கியிருக்காங்க. இந்த சந்திப்பின் போது அரசியல் ஆதரவு மட்டுமின்றி பல்வேறு வியூகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பில் பார்த்தீங்கன்னா அரசியல் ஆதரவு மட்டும் இல்லாமல் சமுதாய கோரிக்கைகளும் முன்வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா குறும்பர் சமூகத்தினுடைய நீண்ட கால கோரிக்கைகள் அடங்கிய மனுவை விவேகானந்தர் எடப்பாடி பழனிசாமியிடம் வழங்கினார்.
அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடிய பட்சத்துல இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருந்தது. எடப்பாடியின் சொந்த மாவட்டத்திலேயே இத்தகைய ஆதரவு திரட்டும் பணிகள் தொடங்கியிருப்பது தொண்டர்களிடையே உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறதுடன் வரவிருக்கும் நாட்கள்ல மேலும் பல கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறதுங்க. அது மட்டும் இல்லாம டெல்டா மாவட்டங்கள்ல திமுகவினுடைய முகமாக அறியப்பட்ட முக்கிய இஸ்லாமிய தலைவர்கள்ல ஒருவரான ஜிஎஸ்பி அலி சஹாப் முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் முன்னிலையில அதிமுகவில் இணைந்திருக்காரு. நாகை மாவட்ட திமுக சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவராக பணியாற்றி வந்தவர் இவர். மறைந்த இசைமுரசு நாகூர் ஹனிபாபாவுக்கு மிகவும் நெருக்கமானவர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. திமுக நடத்திய பல்வேறு போராட்டங்கள்ல பங்கேற்று ஹனிபாபாவுடன் இணைந்து சிறை சென்றவர் அப்படின்ற பெருமையையும் இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சிறுபான்மை மக்களின் வலிமையான குரலாக திகழும் அலி சஹாபின் இந்த திடீர் முடிவு நாகை மாவட்ட திமுக வட்டாரத்துல பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வரும் தேர்தல்கள்ல சிறுபான்மையினரின் வாக்கு வங்கியில இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கணிக்கப்படுகிறது. திமுகவில் நீண்ட காலம் பயணித்த ஒரு மூத்த தலைவர் தற்போது அதிமுகவில் இணைந்திருக்கிறது டெல்டா மாவட்ட அரசியல் அதிமுகவிற்கு பெரும் பலமாகவே அமையப்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம திமுக அப்படி இல்லைன்னா தமிழக வெற்றி கழகம் கூட்டணி ஆகிய இரு முடிவுகள்ல ஒன்றை விரைவில் எடுக்குமாறு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவரது ஆதரவாளர்கள் நெருங்கி நெருக்கி வருவதாக அரசியல் வட்டாரங்கள்ல தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவின் கதவுகள் முற்றாக அடைக்கப்பட்டுவிட்ட சூழல்ல சமூக விசுவாசிகளின் ஆதரவை இழப்பதற்கு முன் இறுதி முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்னு அடுத்த நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா வலுத்து வருகிறது அப்படின்னே சொல்லலாம். அதிமுக பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரனின் அமமுக இணைந்த பின்னர் ஓபிஎஸும் மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்தது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்திய ஓபிஎஸ் அதிமுக ஒன்றிணைய நான் தயாராக இருக்கேன், எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் தயாரா என்று கேள்வி எழுப்பினார். இதனால அதிமுகவில் மீண்டும் ஒற்றுமை ஏற்படுமா என்ற விவாதமும் தீவிரமடைந்திருக்கிறது. ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு உறுப்பினர்கள் ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் இணைந்து ஓபிஎஸ் நீக்கிய முடிவை எடுத்திருக்காரு. அதனால் அவரை மீண்டும் சேர்க்க வாய்ப்பில்லை அப்படின்னு திட்டவட்டமாக அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு ஓபிஎஸ் மட்டும் இல்லாம அதிமுக தொண்டர்கள் மத்தியிலையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனிடையே ஓபிஎஸ் மீண்டும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல தென் மாவட்டங்களைச் சேர்ந்த சில அதிமுக நிர்வாகிகள் உறுதியாக இருக்கிறதாகவும் கூறப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் காலகட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் குற்றம் உள்ள ஆதரவாளர்கள் உள்ளடி வேலைகள் செய்ததாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் அதிமுக வலுவிழந்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. ஓபிஎஸ் கட்சியில இருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு அந்த பகுதிகளில் அதிமுக மீண்டும் வளர தொடங்கி இருக்கிறதாகவும் தற்போது எடப்பாடி தரப்பு சொல்லியிருக்காங்க. இப்போது ஓபிஎஸ் மீண்டும் வந்தா தற்போது இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கட்சியை விட்டு விலகி விடுவார்கள் என்ற அச்சமும் அதிமுக தரப்புல இருக்குதுங்க. மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்களே அவரை முடிவெடுக்க நெருக்க வைத்திருக்காங்க அப்படின்னும் வந்து கூறப்பட்டிருக்க நிலையில ஏற்கனவே Vaithilingam, Manoj Pandian, J C T Prabhakar, Marudhu, Azhaguraj, Subburathinam, Kubakrishnan, Dharmar உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் ஓபிஎஸ் அணியில இருந்து விலகி இருக்கிறது உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் வந்து அணியிலிருந்து விலகி இருக்காங்க. தற்போது வெல்லமண்டி நடராஜன் மற்றும் உசிலம்பட்டி ஐயப்பன் ஆகியோர் பார்த்தீங்கன்னா இருவரே ஓபிஎஸ் உடன் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர்களும் கூட வேறு முடிவு எடுப்பதற்கு முன் தலைமை ஒரு மு தெளிவான தீர்மானத்தை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்களாம். இந்த சூழல்ல ஓபிஎஸ் தரப்புல மாவட்ட வாரியாக ஆத ஆதரவாளர்களிடம் வந்து கருத்து கணிப்பும் நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறதுங்க. இது பார்த்தீங்கன்னா அதிமுக கதவு முழுமையாக மூடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில திமுக அல்லது தவெக அப்படின்ற இரண்டு வாய்ப்புகள் மட்டுமே இருக்கு அப்படின்ற முடிவுக்கு பலரும் வந்திருக்கிறதாகவும் கூறப்படுகிறது.